பெனடி கணேஷ்.
பெனடிக், என்ன பிரதர் வந்தீங்க?
இந்த நெஞ்சில் விறைப்பு,
விளங்கல.
இந்த நெஞ்சு அப்படியே விறைப்பு
இப்போ அப்படியா இருக்கு?
அப்படி இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போய் படமெல்லாம் எடுத்து
இல்லை இல்லை, இப்போ எவ்வளோ காலம் உங்களுக்கு இது இருக்கு?
இதை 8 நாள் இப்போ வந்து
8 நாட்களா இருக்கு.
இது இப்போ காலில் வருத்தம் வந்து இந்த மூளை மீது வந்து இப்போ ஒரு 3 மாதமாக ஆகுது.
என்ன என்ன காலில் என்ன வந்திருக்கு?
3 மாதமாக இது வந்து காலில் வந்து நான் வெளியில் ஊரில் இருக்க இந்த வருத்தம் கொண்டு வந்தது.
என்ன வருத்தம்?
சும்மா நோண்டு வந்து அங்கே எக்ஸ்ரேலாம் எடுத்து 6 தரம் ஹாஸ்பிட்டல்.
இல்லை, என்னன்னு சொல்லுங்க எனக்கு. நோ நோ, ஆ சரி சரி. நோ வந்து 6 மாதம் அப்படியா?
3 மாதம்
3 மாதம். சரி, கையை கீழே விடுங்க. நீங்க சொன்னீங்க, நான் சொல்றது சரியான்னு சொல்லுங்க. நீங்க சொன்னதை நான் சரியா கேட்டிருந்தா. இந்த நெஞ்சிலையும் அப்படியே இந்த தோள்பட்டையிலும் இந்த கையிலும் விரைப்பு இருக்கு, சரியாது? இப்ப இருக்கா?
விரைப்பு இருக்கு, இன்னும் இருக்கு.
இதுல இருக்கா? இதுல இருக்கா?
இந்த கை
ரைட், சரி. உணர்ச்சி இல்லை. எவ்வளவு காலம் இது?
இது ஒரு 8 நாளைக்குள்ள.
8 நாளைக்கு. அதுக்கப்புறம் உங்களோட காலுக்கு நான் வருவேனா? அதுக்கப்புறம் வா. ஓ ஜீசஸ், இயேசு சுவாமி இப்போ உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். பயப்பட வேணாம், சரியா? ரிலாக்ஸ் பண்ணுங்க. இயேசுவை நினைச்சுக்கொள்ளுங்க. பெனடிக்ட்னு சொன்னால் நீங்கள் கட்டாயமாக ஒரு கிறிஸ்டியன். ஜீசஸை நினைச்சுக்கொள்ளுங்க, ஓகே? இப்போ இயேசு இந்த வல்லமை இறங்கு வருது. இன் ஜீசஸ். எல்லாரும் ஒருமனப்படுங்க, எல்லாரும் கரங்களை நீட்டுங்க. இயேசுவின் இதில் வாங்க. இயேசுவின் வல்லமுள்ள நாமத்திலே, இயேசுவின் வல்லமுள்ள நாமத்திலே, இயேசுவின் வல்லமுள்ள நாமத்திலே இந்த இடது பக்கத்து கையில, தோளில, நெஞ்சில இந்த விரைப்பை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியை பார்த்து இருக்க முடியாது என்று நான் கட்டளை இடுகிறேன். உன்னை நான் கடிந்து கொள்கிறேன், கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. In the name of Jesus, in the mighty name of Jesus, I rebuke every pain. I rebuke every numbness. I rebuke every numbness to leave. இயேசுவின் இந்த நரம்புகளுக்குள்ளே சுகம் உண்டாவதாக. இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில், இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில், இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் எல்லா கடுப்பு இப்பொழுது நீங்குவதாக, எல்லா விரைப்பு இப்பொழுது நீங்குவதாக. என்ன செய்து நோகுதா? இவ்வளவு நேரம் நோகல, இப்ப நோகுது. நான் ஜெபிக்கக்குள்ள நோகுது. பொல்லாத ஆவியே, உன்னை நான் கடிந்து கொள்ளுகிறேன், உன்னை நான் கடிந்து கொள்ளுகிறேன். உன்னால இருக்க முடியாது. பொல்லாத ஆவியே, இந்த இடது கரத்திலே இந்த கடுப்பை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியே, உன்னை நான் கடிந்து கொள்ளுகிறேன். வெளியே வா, நரம்புகளை விட்டு வெளியே வா, தசைகளை விட்டு வெளியே வா. Come out.
Come out, come out, come out in Jesus name. இப்பொழுதே, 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 இப்பொழுதே இந்த தசை பிடிப்பு, இந்த கிராம்ப் இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது குணப்படுவதாக. இயேசுவே உம்முடைய விடுதலை இறங்கட்டும். இயேசுவே உம்முடைய விடுதலை இறங்கட்டும். இயேசுவே உம்முடைய சுகம் இறங்கட்டும். இப்பொழுது உம்முடைய அற்புதம் இப்பொழுது நடப்பதாக. இயேசுவின் வல்லமுள்ள நாமத்திலே, இயேசுவின் வல்லமுள்ள நாமத்திலே, இயேசுவின் வல்லமுள்ள நாமத்திலே நுகத்தை முறிக்கிறேன், நுகத்தை முறிக்கிறேன். இந்த கடுப்பை பார்த்து வெளியே வா, வெளியே வா. நிற்க முடியாது, நிற்க முடியாது, நிற்க முடியாது, நிற்க முடியாது. இந்த மனிதனுடைய வாழ்க்கையை அழிக்க, இந்த சரத்தை கெடுக்க, வேதனை படுத்த, உபத்திரவப்படுத்த எதிராக செய்யப்பட்ட செய்வினையை பார்த்து இருக்க முடியாது. I rebuke your power now in the name of Jesus. In Jesus' name, in Jesus' name, let your healing virtue flow right now. Let your deliverance flow right now. கொஞ்சம் நில்லுங்க, பாருங்க பிரதர், கையை பாருங்க, உணர்வு வந்துட்டா? உணர்வு வந்துட்டு
நல்லா இருக்கு. ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு இப்போ.
பிரதர், இது ஒரு பொல்லாத ஆவி.
ம்.
ஒரு யார் உங்களுக்கு எதிராக கோபக்காரங்க இருக்காங்களா?
இல்லை இல்லை, நான் இந்த வெளியூருக்கு போகிற வார இந்த கொஞ்சம்.
இது ஒரு பொல்லாத ஆவி. அந்த ஆவி தான் உங்களுக்கு இந்த வியாதியை கொடுத்தா தான் நான் ஜெபிக்கக்குள்ள உங்களுக்கு இந்த நோ கூடினது. இப்போ எப்படி இருக்கு?
இப்போ நல்லா இருக்கு.
நல்லமா பூரணமா போயிட்டா?
ஆ.
கையை நல்லா மடியுங்க.
ம்.
இந்த கையில உணர்வு வந்துட்டா விரல்ல?
ஆ, இப்போ வந்துருக்கு. ஆ, இந்த ரெண்டு பேரும் இல்லை, இந்த வந்து இப்போ நல்லா இருக்கு.
இப்போ வந்துட்டு இதுல இருந்த நோ,
ஆ. லஞ்சு. ஆ.
இதுல இருந்த நோ, விரைப்பு எல்லாம் போயிட்டு கரங்களை தட்டி அப்பாக்கு நன்றி சொல்லுங்க.
இந்த அப்புறம்.
God bless you, brother. Right.
பிரியமானவர்களே, இலங்கை மட்டக்களப்பு சென்றல் வீதியில் அமைந்துள்ள சீயோன் தேவாலயத்தில் இலங்கை நேரப்படி மாலை 5 மணிக்கு நடைபெறும் சுகமளிக்கும் ஆராதனையின் நேரடி ஒளிபரப்பினை கேட்டு நீங்களும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை 00947772333114 எனும் மொபைல் நம்பருக்கு SMS மூலம் அனுப்பி வையுங்கள். உங்கள் தேவைகளுக்காய் குறிப்பாய் ஜெபிக்கப்படும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Zion FM. www.zionfm.lk.